உறவுகளுக்கு அன்பு வணக்கம். திறமைகள் அடையாளம் காட்டப்பட வேண்டிய ஒரு மேடையிலே அனுதாப கதைகள் மூலமாக வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்க கூடாது. இந்த ஒரு விமர்சனத்தினை அதிக அளவு எதிர்கொண்ட ஒரு ரியாலிட்டி ஷோ என்றால் நிச்சயமாக ஜீ தமிழின் saregamapa senior season 5. ஏனென்று சொன்னால் சீனியர் சீசன் 5இன் ஆரம்ப செலெக்ஷன் ரவுண்டிலிருந்தே இந்த விமர்சனம் இந்த நிகழ்ச்சி மீது முன்வைக்கப்படுகின்றது. அதிலும் இந்த விமர்சனத்திற்காக முன்னிலைப்படுத்தப்பட்டவர்கள், அதாவது யார் மீது குறிப்பாக இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டதோ அது இலங்கையை, அதாவது இலங்கையிலிருந்து கலந்து கொண்ட போட்டியாளர்கள், இவர்களை முன்னிறுத்தித்தான் இந்த விமர்சனம் எழுந்தது. இந்த விமர்சனத்தை அதிக அளவு முன்வைத்தவர்கள் இலங்கையைச் சேர்ந்த யூடியூபர்ஸ், அதாவது முக்கியமாக சமூக ஊடகவியலாளர்கள். இதிலே சில உண்மைகள் இருக்கின்றது, சில தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த ஒரு காணொலியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இது சந்திரன் ரிவீல்ஸ், நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்த என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக நாங்கள் தெளிவு பெற வேண்டிய ஒரு இடம்தான் ஸ்னேகாவினுடைய கதை. ஏனென்று சொன்னால் ஸ்னேகாவை முன்னிலைப்படுத்தித்தான் இந்த விமர்சனங்கள் ஜீ தமிழ் மீது முக்கியமாக முன்வைக்கப்பட்டது. இலங்கையைச் சேர்ந்த யூடியூபர்ஸ் வந்து இந்த கருத்தினை, இந்த விமர்சனத்தினை முன்வைத்தது ஸ்னேகாவிற்கு எதிராக அல்ல, மாறாக இந்த நிகழ்ச்சிக்கு எதிராக. ஏனென்று சொன்னால் இலங்கையிலிருந்து கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் அது வடக்காக இருந்தால் அந்த யுத்தம் சார்ந்த ஒரு சூழலிலே அவர்களை பாட வைப்பதும், மலையகத்திலிருந்து கலந்து கொண்டதால் அந்த பொருளாதார பின்னணியை முன்னிலைப்படுத்தி ஸ்னேகாவை இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள செய்ததும் சிடிவியின் தவறு என்ற ரீதியிலே தான் இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. உண்மையிலேயே இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விமர்சனம் தான். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த விமர்சனத்தின் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஏதோ சில வாய்ப்புகள் கிடைக்காமல் போகின்றது என்ற ஒரு பக்கமும் உண்மையில் இருக்கின்றது. ஓகே, ஸ்னேகாவை பொறுத்த அளவிலே அதிகமாக பேசப்பட்டது ஸ்னேகாவினுடைய உடை. அந்த உடையை அணிந்து வந்தது ஏழ்மையின் ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டது. இது ஸ்னேகா வாழ்ற அந்த சமூகத்திலும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இது ஸ்னேகாவினுடைய மனதிலும் ஆழமாக பதிந்திருக்கின்றது. ஸ்னேகாவினுடைய பெற்றோரும் இதனால் சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். ஓகே, ஆனால் உண்மை என்னவென்று ஓரிரு வாரங்கள் கடந்த நிலையிலே ஸ்னேகா வீடியோ மூலமாக ஊடகங்களுக்கு, அதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தார். ஸ்னேகாவினுடைய பெற்றோரும் இது சம்பந்தமாக பேசியிருந்தார்கள். இதை தாண்டி ஒரு ஆதாரமாக என்னால் ஒரு விஷயத்தை முன்வைக்க முடியும். மலையோரம் செய்திகள் என்ற ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இருக்கின்றது. 26K followers இருக்கின்ற ஒரு ஃபேஸ்புக் பேஜ். இதிலே மலையகம் சார்ந்த செய்திகள் உடனுக்குடனே வெளிவந்து கொண்டிருக்கும். இந்த ஃபேஸ்புக் பேஜிலே இந்த ஸ்னேகா வாழ்ந்த அந்த தோட்ட தொழிலாளர்கள், அந்த தோட்டத்தை சார்ந்தவர்கள் ஸ்னேகாக்கு எவ்வளவு பணம் யாரு வழங்கினார்கள், என்ன உதவிகள் செய்தார்கள் என்ற ஒரு கடிதம் வெளியிடப்பட்டது. அதை இந்த செய்தித்தளம் வெளியாக்கி இருந்தது. இந்த பிரச்சனை நடக்கும் போது ஏனென்று சொன்னால் ஸ்னேகா உண்மையிலேயே அந்த தோட்ட தொழிலாளர்களது ஒரு நாள் பணத்தின் மூலமாகத்தான் இந்தியா சென்றார் என்பது உண்மைதான். இங்கு அணிந்த உடை அங்கு அணிந்த உடைக்கிடையில் இருக்கின்ற வித்தியாசம் அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களை பொறுத்தது. அது ஸ்னேகாக்கு எந்த விதத்திலுமே அதில் சம்பந்தம் இல்லை. பட் ஸ்னேகா வெளியில் வந்த ஒரு கருத்தினை கூறியிருந்தார், அந்த மன அழுத்தம் தான் இந்த போட்டியில் நான் தொடர முடியாமல் போனது என்று. ஆனால் ஸ்னேகா செலெக்ஷன் ரவுண்டிலே பாடினதற்கும் இறுதியாக பாடி வெளியானதுக்கும் இடையிலே மியூசிக் தெரிந்தவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்திருக்கும். ஸ்னேகா எவ்வளவோ மெருகேறி இருக்கின்றார், ஸ்னேகா பட்டை தீட்டப்பட்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் செலெக்ஷன் ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்ட் ஸ்னேகா கோல்டன் ஷவர் வேண்டுகின்றார். அதுக்கு பிறகு அடியாத்தாடி பாடல் பாடும் பொழுது அந்த சரணத்தின் இறுதி ரெண்டு லைன்ஸும் அந்த ஹை பிச் போற இடத்திலே முக்கியத்துவப்படுத்தி குறித்து காட்டி ஜட்ஜ் ஸ்ரீனிவாஸ் சொல்கின்றார் என்னவென்று சொன்னால், உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப நிறைய லவுடாக இருக்கின்றது, ஸோ ஹை பிச் போகும்போது நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டும், அந்த ட்ரைனிங்கை ட்ரைனர்ஸிடம் எடுக்க வேண்டும் என்ற ரீதியிலே ஒரு கமெண்ட்ஸை சொல்லுவார். அதற்கு அடுத்த வாரம் வித்யாசாகர் பங்கு பற்றிய நிகழ்ச்சியிலே ஸ்னேகா ஐயாரெட்டு நாத்துக்கட்டு என்ற பாடலை பாடியிருப்பார். அதிலே அந்த மேல் போர்ஷன் என்பது கொஞ்சம் ஒரு லோ பிச்சிலேயே போய் கொண்டிருக்கும். இந்த ஃபீமேல் போர்ஷன் என்பது ஹை பிச்சிலேயே பாட வேண்டிய ஒரு பாடலாகத்தான் திருப்பி அந்த பாடலை கேளுங்கள் இருக்கும். அந்த பாடலை ஸ்னேகா சிறப்பாக பாடியிருந்தார். அதற்கு இசையமைப்பாளர் வித்யாசாகர் கூட அந்த பொண்ணு தூள் சுபமாக பாடினா என்ற ஒரு விமர்சனத்தை வழங்கியிருந்தார் என்ற ஒரு கருத்தினை வித்யாசாகர் இசையமைப்பாளர் வழங்கியிருந்தார். அதுக்கு பிறகு எஸ்பிபி சரண் கலந்து கொண்ட இந்த சுற்றிலும், அதாவது அந்தியிலவானம் என்ற பாடலிலும் கூட எஸ்பிபி சரண் கூறியிருந்தார், ஸ்னேகா உங்களுடைய வாய்ஸ் சூப்பர்பாக இருக்கின்றது, இனிமையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. அடுத்த போட்டியாளர் எங்களுடைய சபேஷன். இன்று இந்த சீசன் 5 ட்ரெண்டிங்கில் இருக்கின்ற ஒரு போட்டியாளர் என்று சொன்னால் நிச்சயமாக சபேசனும் அதிலே ஒருத்தர் தான். ஏனென்று சொன்னால் சபேசன் இதுவரை வழங்கிய அத்தனை பெர்ஃபார்மன்ஸுமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ். முதல் கனவேவாக இருக்கட்டும், சொர்க்கம் என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா பாடலாக இருக்கட்டும், இன்னிசை பாடு வருமாக இருக்கட்டும், ஆயிரம் நிலவேவாக இருக்கட்டும், அனைத்துமே ஒரு பெஸ்ட் சிறப்பாக வழங்கப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ ஆனால் இந்த சபேசனுக்கு கூட ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது என்னவென்று சொன்னால், அழுது அனுதாபத்தினை தேடி வாய்ப்பினை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே சபேசன் அப்படி அல்ல. சபேசன் லைவாக, அதாவது சபேசனை இலங்கையிலே தெரிந்தவர்களுக்கு தெரியும், லைவாக மிக சிறப்பாக பாடக்கூடிய ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு பாடகர் தான் சபேசன். அம்பாறை மாவட்டம் திருக்கோயிலிருந்து கலந்து கொண்டவர். சபேசனுடைய ஜேர்னி, சபேசனுக்கு இப்பொழுது ஃபுல் அவர் தெளிவாக இருக்கின்றார், தான் எங்கே செல்ல வேண்டும் என அந்த பாதையிலே சபேசன் சென்று கொண்டிருக்கின்றார்.
அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் அந்த ஓரிரு நாட்களிலேயே மறைந்து விட்டது. காரணம் என்று சொன்னால் அவர் தன்னுடைய திறமையின் மூலமாக தன்னை நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார். அடுத்தவர் தரங்கினி. தரங்கினி ஆக ஹைப்பாக பேசப்படவும் இல்லை, ஆக விமர்சித்து பேசப்படவும் இல்லை. தரங்கினியுடைய ஜேர்னி ஒரு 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 நடுநிலையாக சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் பல சுற்றுகளை கடந்து தரங்கினியுடைய பயணமும் முன்னோக்கி செல்லும். ஓகே, பட் இதிலே எனக்கு ஆரம்பத்திலே நான் குறிப்பிட்ட விஷயத்தை கூறுகின்றேன். இந்த அனுதாப கதைகள் கூறி இந்த நிகழ்வுக்கான அந்த ஹைப்பை ஏற்ற பார்க்கின்றார்கள். அதன் மூலமாக எங்கள் மக்கள் அவமானப்படுத்தப்படுகின்றார்கள் என்ற ரீதியிலே முன்வைத்த அந்த விமர்சனம் நான் எவ்வாறு என்று பார்க்கிறேன் என்று சொன்னால், அந்த வாய்ப்பினை இங்கு இலங்கையைச் சேர்ந்த யாராவது அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவார்களா? கில்மிஷாவை எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அங்கே கில்மிஷாவுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டதினால்தான். இல்லை என்றால் கில்மிஷா அதற்கு முன்னிருந்தே இசை நிகழ்ச்சிகளிலே பாடிக்கொண்டிருந்த ஒரு பாடகி தான், எங்களுக்கு தெரியாது. சபேசனையும் எங்களுக்கு தெரியாது. ஓகே, நாங்கள் யாருமே ஸ்ரீலங்கா இலங்கையைச் சேர்ந்த நம் நாட்டு பாடல்கள் என்ற விஷயத்திலே எங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய இசைத்துறையை வளர்க்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கு துளியளவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நாங்கள் தங்கியிருப்பது இந்திய திரை இசை துறையில் தான். இது ஒரு கவலைக்குரிய விடயம் தான், இருந்தாலும் சொல்லியே ஆக வேண்டும். பட் இந்த உருவாகுகின்ற இந்த கலைஞர்கள், சபேஷனாக இருக்கட்டும், கில்மிஷாவாக இருக்கட்டும், தரங்கினியாக இருக்கட்டும், நாளை இந்த நிகழ்ச்சியிலே இனிவரும் காலங்களிலே கலந்து கொள்கின்ற போட்டியாளர்களாக இருக்கட்டும், இவர்கள் தங்களுக்கான புகழினை அடைந்த பின்னர் இவர்களுடைய யூடியூப் பேஜிலோ, இவர்களுடைய டிக்டாக் பேஜிலோ, இவர்களுடைய ஃபேஸ்புக் பேஜிலோ இவர்கள் நம் நாட்டு பாடல் ஒன்றை, அதாவது ஒரு சிறந்த இசையமைப்போடு வழங்கப்பட்ட ஒரு பாடலை பாடினால் அப்பொழுது அந்த பாடல் நிச்சயமாக எங்களால் ஏற்கப்படும். ஏனென்று சொன்னால் அந்த கலைஞன் யாரென நாங்கள் ஏற்கனவே அடையாளம் கண்டுவிட்டோம். அந்த அடையாளம் காட்டப்படுகின்ற மேடையாகத்தான் ஜீ தமிழ் saregamapa இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் இங்கே பார்க்கின்றேன். இலங்கையிலே ரியாலிட்டி ஷோஸ் நடந்தாலும் கூட இந்த ரியாலிட்டி ஷோஸ்லே இல்லாத பல விஷயங்கள் இந்திய ரியாலிட்டி ஷோவிலே, குறிப்பாக ஜீ தமிழ் சரிகமபாவிலே இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த ட்ரைனிங் வழங்கப்படுகின்றது, அந்த அனுபவத்தினை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். இங்கிருந்து ஓரிரு நான்கு ஸ்வரங்கள் பாட தெரிந்தவர்கள் அங்கிருந்து வரும் பொழுது மியூசிக் ஜீனியஸாக வெளியே வருகின்றார்கள். அது அவர்களுடைய ஒவ்வொரு வாரமும் அவர்கள் பாடும் பொழுதே விளங்குகின்றது. இறுதியாக நடுவர் விஜய் பிரகாஷ் கூறிய ஒரு கருத்தினை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகின்றேன். பவித்ரா, போட்டியாளர் பவித்ராவுக்கு கூறுவார், திறமை என்ற விஷயத்தை தாண்டி மனிதாபிமானம் என்பது ஜீ தமிழிலே பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம். சோ வாய்ப்பினை நான் வழங்குகின்றேன் அந்த மனிதாபிமான அடிப்படையில். அந்த வாய்ப்பினை நீங்கள் சரியாக பயன்படுத்தி பயிற்சி எடுத்து உங்கள் திறமையை வளர்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே முன்னோக்கி செல்வது என்பது செல்வதென்பது உங்களுடைய கையிலே இருக்கின்றது. அதைத்தான் நான் எங்களுடைய போட்டியாளர்களுக்கும் கூறுகின்றேன். இனிவரும் காலங்களில் இலங்கையைச் சேர்ந்த போட்டியாளர்களுக்கு, கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பது கூட சந்தேகமாக தான் இருக்கின்றது. பட் அவ்வாறு வழங்கப்பட்டால் விமர்சனங்களை பற்றி கவலை கொள்ளாது உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு எவ்வாறு இந்த நிகழ்ச்சியிலே முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். காலம் நிச்சயமாக உங்களை வெற்றியின் உச்சத்திலே, வெற்றியின் விளிம்பிலே உங்களை கொண்டு போயிட்டு நிறுத்தும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவிலே. அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.